உதயநிதி ஸ்டாலின் ஐயா, நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் சனாதனத்தை பற்றி பேசுனீங்க. உங்களுக்கு நான் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணேன், வீடியோலாம் போட்டேன். அதில் சிலர் திட்ட வேறு செஞ்சாங்க, என் நேரம்லாம் போச்சு அப்படின்னு திட்ட வேறு செஞ்சாங்க. நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்துட்டு இருந்தேன். நான் சாதாரண ஆள் தான் இல்லையா, சாமானியமான பெண் தான், இருந்தாலும் ஆதரவு கொடுத்தேன், சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ வந்து நீங்கள் ஏதோ உங்கள் அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு நான் கேட்டேன், இது வந்து பெரியாருடைய லாங்குவேஜு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. தயவுசெய்து பெரியாரை விட்டுருங்க ஐயா. உங்கள் கொள்கைகளுக்கும் பெரியாருடைய கொள்கைகளுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லையா? அவருக்கு வாரிசு வேறு இல்லை. அவங்க யாருன்னா இருந்தாங்கன்னு இந்நேரம் காரி காரி துப்பியிருப்பாங்க. வாரிசு இல்லாத ஒரே காரணத்தினால உங்களுக்கு தேவைப்படுறப்பெல்லாம் பெரியாரை தூக்கி தூக்கி சோப்பில் மாட்டிக்கிறீங்க, ஸ்டிக்கர் மாதிரி இப்படி குத்தி வச்சுக்கிறீங்க சட்டையில். ஆனால் பெரியாருடைய கொள்கைக்கும் உங்களுடைய கொள்கைக்கும் அண்ணாவோட கொள்கைக்கும் பெரியாருடைய கொள்கைக்குமே சம்மந்தம் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுலேருந்து வந்து நீங்கள் அடுத்த தலைமுறைக்காரங்க உங்களுக்கெல்லாம் அந்த பெரியாரோட கொள்கை பற்றி ஏதாவது ஒரு உறுத்து இருக்குமா சொல்லுங்கள்? அவர் யார், நீங்கள் யார் சொல்லுங்கள்? உங்களோட சொத்து கணக்கு என்ன, அவரோட சொத்து கணக்கு என்ன? அவர் அரசியலில் பங்கேற்றாரா? எவ்வளோ விஷயம் இருக்குது. அவர் வரலாறு என்ன, உங்கள் வரலாறு என்னன்னு இருக்குல்லங்கய்யா. என்னங்க அப்படி பெரியாரை விட்டுருங்க. தேவையில்லாமல் அந்த மனுஷன் மேலே மக்களுக்கு வெறுப்பு வர்ற மாதிரி கொண்டு போகிறீங்க. இப்போ பாஜக பண்ண ஒரே ஒரு தப்பு என்ன தெரியுங்களா? பெரியாரையும் அண்ணாவையும் இழுத்தது தான். அவங்க ரெண்டு பேரும் விட்டுருக்கலாம். ஏன் அண்ணாவும் பெருசாக ஊழல் எதுவும் பண்ணியிருக்க மாட்டார். பண்ணியிருந்தாலும் பாவம் ஏதோ ஒரு உப்பு புளி ஊழல் பண்ணியிருக்கலாம். பெரியாருக்கும் ஊழலுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் வந்து அரசியல்லையும் பங்கேற்கலை, அவர் எந்த பதவியிலையும் இருக்கல, அதனால அவருக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. அதுக்கப்புறம் வந்த நீங்கள் எல்லோரும் தானேங்க நிறையா ஊழல் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ வருமானம் சேர்த்து வச்சுருக்கீங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் இப்போ சினிமாக்குள்ளேயே நீங்கள் தான் இருக்கீங்க. இப்போ ரொம்ப கிட்டத்தட்ட 15-20 வருஷமாக உங்கள் ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது சினிமாவில். ஒரு படம் ஓடணும், ஒரு படம் நல்லா இருக்குது, வியாபாரம் ஆயிரும் தெரிஞ்சுன்னா அந்த படத்தை கைப்பற்றிடுறீங்க. யாரோ தயாரிப்பாளராக இருப்பாங்க, டக்குன்னு நீங்கள் வாங்கிடுறீங்க அந்த படத்தை. ஒரு வேளை உங்ககிட்ட கொடுக்க மறுத்தா அதோட பின்விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். இதுக்காண்டி இப்போ பாருங்கள், கமலஹாசன்லாம் அப்படியே படுத்துட்டார், நெடுஞ்சாங்கடையாக விழுந்துட்டார். அவர் கடவுள் கூட அவர் விரும்ப மாட்டார், உங்களை இப்போ கடவுளாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த லெவலுக்கு கொண்டு போய் விட்டுட்டீங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் தீபாவளிலாம் வருது, அப்போல்லாம் நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டீங்க. தீபாவளி எந்த காலத்துலேருந்தும் நம்ம தமிழ்நாட்டில் தீபாவளி கொண்டாடுறோமா இல்லையா? காலங்காலமாக தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம்ல. ஏழையாக இருந்தால் கூட ஒரு வடையை ஒரு இட்லியை சுட்டு நீங்கள் எங்கே வேணால் போய் பாருங்கள், தீபாவளி கொண்டாடலாம் சொல்லிக்கிறாங்களே தவிர ஒரு வடையவாவது சுட்டு ஒரு கடனுக்கு ஒரு காடை பாவடையாவது எடுத்து உடுத்தி அப்படி தான் தீபாவளி காலங்காலமாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னும் நல்லா செலவழித்து கொண்டாடுறாங்க. ஆனால் அது வடநாட்டு பண்டிகை அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே வந்துருச்சுல, தமிழ்நாட்டு வடநாட்டு பண்டிகையாகவே இருந்துட்டு போகுதுங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுல, அது எந்த காலத்தில் வந்துருச்சுல. அப்படியே எல்லாத்தையும் எந்த நாட்டு பண்டிகை பண்டிகைன்னு ஒதுக்குனோம்னா அப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்? அப்போ பார்த்தா நம்ம இஸ்லாமியர்கள் இது வந்து அரபு நாட்டிலேருந்து வந்த மதம் தானே. அதை நம்ம இங்கே வந்து நம்ம அதை அந்த என்ன சொல்கிறது, அந்த பழக்க வழக்கங்கள், கோட்பாடுகள் எல்லாத்தையும் எல்லாருமே கடைப்பிடிக்கிறாங்களா இல்லையா? ஒரு இதுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னா கடைப்பிடிச்சிக்கிற வேண்டியது அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபாதர்களோடலாம் சேர்ந்து கிறிஸ்மஸ்லாம் கொண்டாடுறாங்க. இப்போ நீங்களாம் அப்பாவாக கொண்டாடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மதம் எங்கேருந்து வந்துச்சு சொல்லுங்கள்? இந்தியாவில் எங்கே வந்துச்சு? இல்லை தமிழ்நாட்டில் வந்துச்சு? கிறிஸ்தவ மதம் எங்கேருந்து வந்திருக்கு? அப்போ நீங்கள் மற்ற மதத்துக்காரங்கெல்லாம் நீங்கள் அது அந்த விழாக்களில் கலந்துக்கிறீங்க. ஹிந்துக்கள் இதில் மட்டும் நீங்கள் இப்படி ஒதுக்கி வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு வாழ்த்து கூட நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னீங்கன்னா அப்போ நாங்களாம் யார்? பெரும்பான்மை மக்கள் ஹிந்துக்கள் தானே. அப்போ நீங்களே வழி பண்ணுறீங்களே, வடநாட்டு அரசியல் கட்சிகள் வந்து இங்கே கால் ஊன்றதுக்கு நீங்கள் தானே வழி பண்ணுறீங்க. ரொம்ப புத்திசாலித்தனமாக இவ்வளோ காலம் காய் நகர்த்திருக்கீங்க. உங்கள் தாத்தா காலத்துலேருந்து புத்திசாலித்தனமாக காய் நகர்த்தி வர்றீங்க. இப்போ ஏன் சறுக்குறீங்க? தீபாவளிக்கு வாழ்த்து, பொங்கலுக்கு தான் வாழ்த்து சொல்லுவோன்றீங்க. பொங்கல் தான் மொதல் நாள்னு சொல்லி உழப்புறீங்க தேவையில்லாம. காலங்காலமாக நாங்கள் சித்திரை 1ஆம் தேதியை தான் மொதல் நாளாக கடைப்பிடிக்கிறோம். எல்லாமே காலங்காலமாக கடைப்பிடிக்கிறோம். இவங்க அப்பா, இவங்க அம்மா, இவங்க தாத்தா, இவங்க பாட்டின்ற மாதிரி அதையும் கடைப்பிடிக்கிறோம். அப்புறம் அதை ஏன் குழப்புறீங்க? அதனால் ஒன்று சொன்னால் எல்லா மதத்துக்காரங்களுக்கும் வாழ்த்து சொல்லி பழகுங்க, இல்லாட்டி சும்மா இருந்துருங்க. சரிங்களா? கடவுளே ரெண்டு வெறும் இந்து கடவுளை மட்டும் இல்லை இல்லைன்னு சொல்லாதீங்க. நீங்கள் கடவுள் மறுப்பு கொள்கையாளராக இருந்தால் எல்லா கடவுளையும் ஓரம் கட்டுங்க. எல்லா மதத்து கடவுளையுமே இல்லைன்னு சொல்லி பழகுங்க. இல்லாட்டி எல்லா மதத்தையும் அரவணைச்சு கொண்டு போங்க. இந்துக்கள் வழிபடுற தெய்வங்களை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் கடவுள் மறுப்பு கொள்கையாளர்லாம் சொல்லாதீங்க. சரிங்களா? பெரியாரை தயவுசெய்து இழுக்காதீங்க. அவருடைய வாரிசுகள் எதுவுமே இல்லை. அதனால கேள்வி கேட்குறதுக்கு ஆள் இல்லை. இல்லாட்டி உங்களெல்லாம் நல்லா பயங்கரமாக கேள்வி கேட்பாங்க. பெரியாருக்கு மேலே உட்காந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது இல்லாதனால தான் நீங்கள் திருப்பி திருப்பி பெரியாரை இழுக்கிறீங்க. பெரியார் உங்களுக்கு சொந்தமானவர் இல்லை. உங்கள் கட்சிக்கோ இல்லை அந்த இன்னொரு கட்சி எம்ஜிஆர் ஆரம்பித்து வச்ச கட்சிக்கோ சொந்தம் கிடையாது. அவர் ஆரம்பித்த திராவிட கழகத்துக்கே சொந்தம் கிடையாது பெரியார். ஏன்னா அவங்களே உங்களுக்கு ஜால்ரா போட்டு உட்காந்துருக்காங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி சரின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் பெரியாரை தயவு செய்து இழுக்காதீங்க. உங்கள் தாத்தாவை இழுத்துக்கோங்க, இல்லை எம்ஜிஆர் கூட இழுத்துக்கோங்க. எம்ஜிஆர் சொன்னார் சொல்லி கூட சொல்லுங்கள். பெரியாரை விட்டுருங்க, பெரியாரை விட்டுருங்க. இன்னியாவது பெரியாரை பற்றி எங்களை மாதிரி சாமானிய மக்கள் கொஞ்சம் நல்ல விதமாக தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள்லாம் பெரியாரை பற்றி பேசி பேசி தான் அவரை பற்றி தப்பாகவே புரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி ஆயிடுது. சரிங்களா? நன்றி.
எப்பயுமே மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்திட்ட நயந்து நல்ல பேரில் பேசி தான் பணம் எதுவும் வாங்க பார்க்கணும். சண்டை போட்டுக்கிட்டு மாமியார் மருமக சண்டை, அந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி சண்டை மாதிரிலாம் போட்டுலாம் பணம் வாங்க முடியாது. உங்களோட ஈகோவெல்லாம் தூக்கி எங்கிட்ட வெளியில் எரிஞ்சிட்டு முதல்ல மக்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு இறங்கி பண்ணுங்க. எதிரி காலில் விழுந்தாவது ஏதாவது செய்யணும்னு நினச்சா செஞ்சு தான் ஆகணும். அதை விட்டுட்டு உங்கள் அப்பா வீட்டு காசா, இப்போ நீ எப்படி சொல்ல போச்சு, நான் உங்கள் அப்பா இப்படியே மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்ருக்காதீங்க. நீங்கள் எங்களுக்கு மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் பொறுமையாக உட்காந்து சண்டை போட்டுட்ருங்க. தேர்தல் டைம் வரும் பார்த்தீங்களா, அந்த நேரம் ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுங்க. நாங்கள் நிம்மதியாக வேடிக்கை பார்க்குறோம். இவன் மக்கள் கஷ்டப்படுற நேரத்தில் மக்களோட பிரச்சனைகளை முன்னாடி கவனிங்க, சரிங்களா? இந்த எகத்தாளமாக பேசிக்கிட்டே திரியிற வேலையை தயவுசெய்து கொஞ்சம் நாளைக்கு ஓரம் கட்டி வைங்க. தமிழ்நாட்டில் வாழ்கிற இந்துக்கள் குலதெய்வ வழிபாடு, பெருதெய்வ வழிபாடு, எல்லா வழிபாடும் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. திருவிழாக்கள் கொண்டாடுவாங்க, சரிங்களா? சனாதனம் அப்படின்னு நீங்கள் சொல்ல வர்றது அந்த ஜாதி பிரச்சனையை பற்றி சொல்கிறீங்க. அது வரைக்கும் தான் உங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கு. மற்றபடி இந்து மதத்தில் இருக்கிறவங்களே நீங்கள் நையாண்டி பண்ண கிளம்பிட்டீங்கன்னா அப்புறம் இந்த தேர்தலும் அவ்வளோதான், அடுத்த தேர்தலும் அவ்வளோதான். ஓ, எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் ஜாதியை வச்சு அரசியல் பண்ணிகிட்டே இருப்பீங்க சொல்லுங்கள்? நாங்கள் எல்லோரும் நல்லா தான் இருக்கிறோம். எங்கோ ஒரு இடத்துல ஜாதியை வச்சு கடுமை வன்முறை வருதுன்னா அவங்களுக்கு நீங்கள் உடனடியாக விசாரித்து உடனடியாக கடுமையான தண்டனைகளை கொடுக்கணும். கொடுத்தா மற்றவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. அப்படி எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் கூடிட்டு தான் போகுது. ரெண்டாவது, இது ஒரு தனிநபர் பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன். ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதியினரை வந்து ஒரு ஆதிக்க ஜாதியினர் வந்து துன்புறுத்துறாங்கன்னா அந்த தனிநபரோட மனநிலை எல்லாருக்கும், எல்லா ஆதிக்க ஜாதியினருமே அந்த மாதிரிலாம் நடந்துக்கிறது இல்லை. அந்த தனிநபர் இயல்புலேயே வந்து மற்றவங்கள மட்டமாக நினைக்கிற மனநிலை, அவர் வந்து இது அந்த மனநிலையை வந்து இப்படி பயன்படுத்திக்கிறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தவறு செய்கிறவங்கள மன ரீதியாகவும் நீங்கள் திருத்த பார்க்கணும், கடுமையான தண்டனைகளை வழங்கணும், அவங்கள வெளிப்படுத்தணும். முதல்ல இந்த மாதிரி குற்றங்களில் ஈடுபடுறவங்கள நல்லா ஊரறிய நல்லா அவங்கள மனசில் பதிகிற மாதிரி வெளிப்படுத்தினீங்கன்னா மற்றவங்களுக்கும் பயம் வரும். வேண்டாம் கேவலப்பட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பயம் வரும். அது ஒன்றுக்கு தான் நீங்கள் சனாதனன்ற வார்த்தையை பயன்படுத்தணுமே தவிர என்னை எங்களை மாதிரி இந்துக்களை வந்து மனசை காயப்படுத்துறதுக்காண்டி அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. இனிமேல் சனாதனன்ற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, போதும். அதை வச்சு ரொம்ப நாள் ஓடிடுச்சு. அதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. அது மாதிரி பெரியாரையும் ஓரமாக வச்சுருங்க. மக்களுக்காக ஏதாவது பண்ணுங்கள்.